இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிந்து சமவெளி நாகரிகத்தோட எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பார்க்க போகிறோம். 6th உள்ளது உலகின் தொன்மையான நாகரிகங்கள்னு கொடுத்துருக்காங்க. உலகின் தொன்மையான நாகரிகங்களில் எத்தனை கொடுத்துருக்காங்கன்னா 4 நாகரிகங்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. 4 நாகரிகங்களில் வந்து ஃபஸ்ட்டு என்ன தெரிஞ்சுக்கணும்னா கிமு. கிமுன்னா என்ன? கிறிஸ்து பிறப்பதுக்கு முன். அதுக்கு இன்னொரு இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா போ ஆ மு. போ ஆமுன்னா என்னென்னா பொது ஆண்டுக்கு முன். ஃபஸ்ட்டு வந்து கிறிஸ்து பிறப்பதுக்கு முன் இந்த கிமு வந்து எப்படி நம்பர் வந்து இயர் வந்து எப்படி வரும்னா ஹையான நம்பர்லேருந்து லோவான நம்பருக்கு வரும். ஓகேவா? குறைஞ்சிக்கிட்டே வர்ற மாதிரி வரும். கீப்பிங்கிறது வந்து நார்மலாக நம்ம இப்போ இயற்க போகிறோம்ல அந்த மாதிரி வர்ற மாதிரி வரும். இதில் 4 நாகரிகங்களை பற்றி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து மெசபடோமியா நாகரிகம். மெசபடோமியா நாகரிகம் வந்து எந்த காலம்னா 3500லேருந்து 2000. 3500லேருந்து 2000. அடுத்தது வந்து எந்த இது வரும்னா சிந்து சமவெளி நாகரிகம் 3300லேருந்து 1900. அதுக்கு அடுத்து எது வரும்னா எகிப்து நாகரிகம். எகிப்து நாகரிகம் வந்து 3100லேருந்து 1100. சீன நாகரிகம். சீன நாகரிகம் வந்து 1700லேருந்து 1122. அது எப்படி நான் வச்சுக்கணும்? 1122 அதில் வச்சுக்கோங்க. எல்லாமே கிமு தான். ஓகேவா? அதில் எந்த குழப்பமும் வேண்டாம். இதில் வந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா உலகின் தொன்மையான நாகரிகங்கள் எதெல்லாம் அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். இல்லையா ஆர்டர் படுத்துங்க அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்கலாம். நம்ம ஆர்டர் படுத்தோம் எப்படி படுத்தோம்னா மெசபடோமிய நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம், எகிப்து நாகரிகம், சீன நாகரிகம் அப்படின்னு சொல்லி ஆர்டர் படுத்தணும். மெசபடோமிய நாகரிகத்தோட காலம் வந்து என்னதுன்னா 3500லேருந்து 2000. சிந்து சமவெளியோட நாகரிகத்தோட காலம் வந்து 3300லேருந்து 1900. எகிப்து நாகரிகத்தோட காலம் வந்து 3100லேருந்து 1100. சீன நாகரிகத்தோட காலம் வந்து 1700லேருந்து 1122. இந்த ஆர்டர்லேயே படிச்சுக்கோங்க, அதான் ஈஸியாக இருக்கும் எக்ஸாமுக்கு. இந்த அனைத்து தொன்மையான நாகரிகமும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நதிக்கரை நாகரிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த அனைத்து நாகரிகமும் நதிக்கரை நாகரிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்களா? அதே மாதிரி காலக்கோடு கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தா தான் நான் அதில் அப்படியே நீங்கள் ஆர்டர் படி படிச்சிட்டிங்கன்னா இதை பார்க்க வேண்டாம் நமக்கு. அடுத்தால தொடக்க கால மனிதர்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து எப்படி வளர்ந்துருக்காங்கன்னா ஒரு குழுக்களாக தான் வளர்ந்துருக்காங்க. அந்த குழுக்கள்ல இருந்து தான் சமுதாயங்கிறது வந்து உருவாகிருக்குது. அந்த சமுதாயம் வந்து அதுக்கப்புறம் எப்படி வந்து வளர்ந்துருக்குன்னா சமூகமாக வளர்ந்துருக்கு. லாஸ்ட்டில் காலப்போக்கில் என்னதான் மாறி இருக்குன்னா நாகரிகமாக மாறியிருக்கு. அந்த நாகரிகத்தில் ஒன்று தான் சிந்து சமவெளி நாகரிகம். நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? இதில் வந்து குழுக்கள் நார்மலாக ஃபஸ்ட்டு வந்து குழுக்களாக தான் இருந்திருப்பாங்கன்னு தெரியும். லாஸ்ட்டு வந்து நாகரிகம் வரும்னு தெரியும். அப்போ இடையில சமுதாயம் வருமா சமூகம் வருமானு உங்களுக்கு டவுட் வந்ததுன்னா நீங்கள் இந்த அகரவரிசை இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகேவா? ச வந்து ஸ்டார்டிங்கில் ரெண்டுலேயுமே ச தான் இருக்குது, அதை நம்ம பார்க்க வேண்டாம். அடுத்தல என்ன இருக்குது? மூ இருக்குது. அதுக்கப்புறம் மூ சுழிச்சிருக்காங்க. சரியா? அப்போ சமுதாயம் வந்த பிறகு தான் சமூகம் வரும் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு குழுக்களாக இருந்து சமுதாயமாக மாறி அப்புறம் சமூகமாக மாறி அப்புறம் நாகரிகங்களாக மாறியிருக்காங்க. அதுக்கு அடுத்தால மக்கள் ஏன் நதிக்கரையில் குடியேறினர்னு கொடுத்துருக்காங்க. மக்கள் எதுக்கு நதிக்கரையில் குடியேறணும், என்ன ரீசன்காண்டி குடியேறியிருக்காங்கன்னா வளமான மண். ஓகேவா? ஃபஸ்ட்டு ரீசன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா வளமான மண். ரெண்டாவது ரீசன் வந்து ஆறுகளில் பாயும் நன்னீர் குடிப்பதற்கும் கால்நடைகளின் தேவைகளுக்கும் நீர்ப்பாசனத்துக்கும் பயன்பட்டன. தண்ணி, நல்ல தண்ணி வந்து கால்நடைக்கும் நீர்ப்பாசனத்துக்கும் நம்ம குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நல்ல தண்ணி வந்து நன்னீர் வந்து தேவைப்படுறதுனால நம்ம அந்த நதிக்கரையை வந்து நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த நதிக்கரையில இருந்தே நம்ம போக்குவரத்துக்கு வந்து உதவியாக இருந்தது, போக்குவரத்துக்கும் உதவியாக இருந்தது அதையும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்போ என்ன ஞாபகத்தில் வச்சுக்கணும்னா மண்ணுக்காண்டியும் நன்னீர் நல்ல தண்ணிக்காண்டியும் போக்குவரத்துக்காண்டியும் நதிக்கரையை வந்து மக்கள் வந்து சிந்து சமவெளி மக்கள் வந்து தேர்ந்தெடுத்தாங்கன்னு ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்புறம் ஹரப்பா. ஹரப்பாங்கிறதுக்கு வந்து பொருள் என்னென்னா புதையுண்ட நகரம். ஹரப்பாங்கிறதுக்கு பொருள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா புதையுண்ட நகரம். ஹரப்பா வந்து புதஞ்சிட்டு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஹரப்பா வந்து புதஞ்சிட்டு. ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் சார்லஸ் மேசன் என்ற ஆங்கிலேயர் தமது நூலில் விவரித்தார். ஹரப்பா நகரத்தோட இடிபாடு என்ன இடிபாடு இருந்ததுன்னா அதை டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த சார்லஸ் மேசன் வந்து யாருன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? கிழக்கிந்திய கம்பெனியில் படைபுரிந்த படை வீரரும் ஆராய்ச்சியாளரும் அவர். இந்த சார்லஸ் மேசன் வந்து கிழக்கிந்திய கம்பெனியில் பணிபுரிந்த படை வீரரும் ஆராய்ச்சியாளரும் ஆவார். தற்போது பாகிஸ்தானில் உள்ள இந்தியாவின் வடமேற்கு பகுதியை பார்வையிட்ட போது சில செங்கல் திட்டுக்கள் இருப்பதை வந்து சார்லஸ் மேசன் வந்து பார்த்துருக்காரு. இந்தியாவின் வடக்கு பகுதியில், பாகிஸ்தானில் இந்தியாவின் வடக்கு பகுதியாக இருக்கிற பகுதியை பார்க்கும்போது செங்கல் திட்டு இருப்பதை வந்து பார்த்துருக்காரு. யார் பார்த்தாங்கன்னா சார்லஸ் மேசன் வந்து பார்த்தாங்க. அந்த பாழடைந்த செங்கற்கோட்டை உயரமான சுவர்களுடனும் கோபுரங்களுடனும் ஒரு மலை மீது கட்டப்பட்டுள்ளது. அந்த பாழடைந்த செங்கற்கோட்டை வந்து உயரமான சுவர் இருக்கான், கோபுரங்கள் இருக்கான், ஒரு மலை மேலே இருக்காமா இதெல்லாம். ஓகேவா? இதுதான் ஹரப்பா இருந்ததுக்கான முதல் வரலாற்று சான்று. அப்போ ஹரப்பா இருந்ததுக்கான முதல் வரலாற்று சான்று என்னதுன்னு கேட்டால் அந்த பாழடைந்த செங்கற்கோட்டை தான். யார் கண்டுபிடிச்சா? சார்லஸ் மேசன் வந்து கண்டுபிடிச்சாரு. அவர் வந்து எந்த பக்கத்தில்? இந்தியாவின் வடமேற்கு பகுதியில் உள்ள பாகிஸ்தானில் உள்ள இந்தியாவின் வடமேற்கு பகுதியை பார்வையிட்ட போது பார்த்துருக்காரு. ஓகேவா? இது வந்து இந்த சார்லஸ் மேஷன்ங்கிறத வந்து எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கிறீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹரப்பா நகரத்தோட இடிபாடை ஒரு சார் வந்து கண்டுபிடிச்சாங்க. ஓகேவா? சார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மேசன் ஒரு மேஸ்திரி கட்டின இதை வந்து ஒரு சார் வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு மேஷனை மேஸ்திரின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சார் கண்டுபிடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. இதுதான் ஹரப்பா இருந்ததுக்கான முதல் வரலாற்று சான்று. அப்போ கேள்வியில் என்ன கேட்பாங்க? ஹரப்பா இருந்ததுக்கான முதல் வரலாற்று சான்று என்னன்னு கேட்டால் பாழடைந்த செங்கற்கோட்டை. அதை கண்டுபிடிச்சவர் யார்? சார்லஸ் மிஷன் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. அது எங்கே இருக்குது? பாகிஸ்தானில் உள்ள இந்தியன் வடமேற்கு பகுதியில் இருக்குது. அவர் என்னதான் பணி புரிஞ்சாங்க? கிழக்கிந்திய கம்பெனியில் படைபுரிந்த படை வீரரும் ஆராய்ச்சியாளரும் ஆவார். ஓகேவா? அதுக்கப்புறம் 1856, அதாவது அந்த ஆண்டில் வந்து லாகூர்லேருந்து கராச்சிக்கு வந்து ரயில் பாதை அமைக்கும் பொருட்டு நிலத்தை தோண்டிய பொழுது அதிகமான சுட்ட செங்கற்கள் கண்டறியப்பட்டன. அவர்கள் அவற்றின் முக்கியத்துவத்தை உணராமல் ரயில் பாதைக்கு இடையில் போடப்படும் கற்களுக்கு பதிலாக பயன்படுத்தினர். ஓகேவா? என்ன சொல்லியிருக்காங்கன்னா 1856 லாகூர் டு கராச்சிக்கு வந்து ரயில் பாதை வந்து அமைச்சிருக்காங்க. அந்த ரயில் பாதை அமைக்கும் போது அங்கே சுட்ட செங்கற்கள் எல்லாம் கிடச்சிருக்கு. அந்த செங்கற்களோட முக்கியத்துவத்தை வந்து உணராமல் அதை வந்து நம்ம தண்டவாளத்துக்கு இடையில கல் போடுவாங்கள்ல, அதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த பேரால் நம்ம எக்ஸாம் ரிலேட்டடாக என்ன தெரிஞ்சுக்கணும்னா, லாகூர் டு கராச்சிக்கு ரயில் பாதையை வந்து எந்த வருஷம் அமைச்சாங்க அப்போனா 1856. அதாவது முதல் இந்திய சுதந்திர போர் 1857க்கு ஒரு வருஷம் முன்னால், இல்லைனா 18 இயரில் தானே எல்லாமே வந்துட்டுருக்கு. ஓகேவா? அதனால் 5 6 அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் முன்னால். அதுக்கப்புறம் ஹரப்பாவும் மொகஞ்சதாரோ நகரங்களை வந்து அகழாய்வு செய்ய என்ன இருக்குன்னு பார்ப்போம்னு சொல்லி அகழாய்வு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த வருஷம் அகழாய்வு பண்ண ஆரம்பித்தாங்கன்னா 1920. ஹரப்பா மொகஞ்சதாரோன்னு 2 நகரங்கள் இருக்குது. அப்போ வந்து அந்த நகரங்களை வந்து அகழாய்வு பண்ணியிருக்காங்க. எந்த வருஷம்னா 1920. இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கணும், லாஸ்ட் உள்ள 20 எடுத்துக்கோங்க. ஹரப்பா மொகஞ்சதாரோ 2 இருக்கா, ஸோ 2, அதுக்கப்புறம் ஒரு 0ன்னு போட்டுருங்க, அவ்வளோதான். அப்பொழுது நீண்ட நீண்ட நாள் மறைந்து கிடந்த நகரத்தின் எஞ்சிய பகுதிகளை உலகின் பார்வைக்கு கொண்டு வந்தார்கள். அதெல்லாம் வேண்டாம். 1924 இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் வந்து யாருன்னா ஜான் மார்ஷல். ஹரப்பாக்கும் மொகஞ்சதாராக்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை வந்து கண்டறிஞ்சார். ஜான் மார்ஷல் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா 1924 இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை இயக்குனராக இருந்திருக்காரு. அப்போ வந்து ஹரப்பாக்கும் மொகஞ்சதாராக்கும் இடையே வந்து பொதுவான அம்சங்கள் இருப்பதை வந்து பார்த்துருக்காரு. அவை இரண்டுமே ஒரு பெரிய நாகரிகத்தை சார்ந்தது, வெவ்வேறு பெரிய நாகரிகத்தை சார்ந்த வெவ்வேறு பகுதிகள்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்து யார் வரானா ஜான் மார்ஷல் வந்து வரார். ஓகேவா? இதில் வந்து எப்படி நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும்னா, இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் யாருன்னு கேட்டால் ஜான் மார்ஷல். மார்ஷா வந்து ஒருத்தர் இருக்கார். ஓகேவா? அவர் தான் இயக்குனர். மார்ஷா இயக்குனர் எப்போதுமே மார்ஷா தானே இருப்பாங்க, மார்ஷா இருப்பாங்க. சரிங்களா? அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 1924 2-4 ஜான் சைஸுக்கு வந்து அந்த இயர் வந்து கூறு 24 வந்து 2 டபுளாக மாறும். சரிங்களா? அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஹரப்பாக்கும் மொகஞ்சதாருக்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டுபிடிச்சவர் யாருன்னு கேட்டாலும் ஜான் மார்ஷல். எந்த வருஷம் கண்டுபிடிச்சார்னா 1924. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹரப்பாவிலும் மொகஞ்சதாராவிலும் கண்டுபிடிக்கப்பட்ட மட்பாண்டத்தில் வந்து சிறிய அளவு வேறுபாடு இருக்கிறத வந்து ஆராய்ச்சியாளர் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சி என்ன சொல்கிறாங்கன்னா, ஹரப்பா நாகரிகம் தான் பழமையானது. எதை விட பழமையானதுன்னா மொகஞ்சதாராவை விட ஹரப்பா நாகரிகம் பழமையானதுன்னு சொல்லி நமக்கு வந்து சொல்கிறாங்க. யார் சொல்கிறாங்கன்னா ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்கிறாங்க.
வேறுபாடு, அதாவது மட்பாண்டங்களுக்கிடையே சிறிய அளவு வேறுபாடு இருப்பதை ஆராய்ச்சியாளர் கண்டறிந்தனர். எனவே ஹரப்பா நாகரிகம் மொகஞ்சதாரோவை விட பழமையானது என முடிவுக்கு வருகின்றனர். அதுக்கப்புறம் இந்திய தொல்லியல் துறை ஏஎஸ்ஐ, அதோட ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்துக்கணும். சில நேரம் ஃபுல் ஃபார்ம்லாம் கேட்குறாங்க பரீட்சையில். ஓகேவா? இது வந்து எப்போ வந்து உருவாக்கியிருக்காங்கன்னா 1861ஆம் ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்ற நில அளவையாளர் உதவியுடன் நிறுவப்பட்டது. இந்திய தொல்லியல் துறை வந்து 1861 அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்ற நில அளவையாளர் உதவியுடன் நிறுவப்பட்டது. அதன் தலைமையகம் எங்கே இருக்குன்னா புதுடெல்லியில் இருக்குது. ஏஎஸ்ஐயோட ஃபுல் ஃபார்ம் என்னென்னா ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா. ஓகேவா? 1861 அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்ற நில அளவையாளர் உதவியுடன் நிறுவப்பட்டது. அப்போ அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் யாருன்னா ஒரு நில அளவையாளர். இந்த ஏஎஸ்ஐயோட தலைமையகம் எங்கே இருக்குன்னா, அதாவது இந்திய தொழில்துறையோட தலைமையகம் எங்கே இருக்குன்னா புதுடெல்லியில் வந்து இருக்குது. ஓகே, இதில் வந்து கால வரையறை கொடுத்துருக்காங்க. சிந்து சமவெளியோட கால வரையறை என்ன கொடுத்துருக்காங்கன்னா புவி எல்லை. புவி எல்லை எங்கே இருக்குன்னா தெற்கு ஆசியா, ஆசியாவோட தெற்கு பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. காலப்பகுதியும் பார்த்தா வெண்கல காலம், அதாவது வெண்கலத்திலான பொருட்களை பயன்படுத்திய காலம் தான் வெண்கல காலங்கிறாங்க. அப்போ சிந்து சமவெளி மக்கள் வந்து வெண்கலத்திலான பொருட்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காலம் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தா தான் கிமு அல்லது பொது ஆண்டுக்கு முன் 3300லேருந்து 1900. கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை மூலம் இந்த சிந்து சமவெளியோட காலத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. பரப்புன்னு பார்த்தா 13 லட்சம் சதுர கிலோமீட்டர். சிந்து சமவெளியில் பரவி இருந்த இடம் எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்தா 13 லட்சம், வெறும் 13 கிடையாது, 13 லட்சம் சதுர கிலோமீட்டர். மீட்டர் கிடையாது, கிலோமீட்டர். 13 லட்சம் சதுர கிலோமீட்டர். நகரங்கள்னு பார்த்தா 6 பெரிய நகரங்கள் வந்து இருந்திருக்கு. கிராமம்னு பார்த்தா 200க்கு மேற்பட்ட கிராமங்கள் வந்து இருந்திருக்கு. ஓகேவா? ஓகே, இதில் ஒரு தகவல் பேழை கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னால் ஒரு தகவல் பேழை உண்டு. நாகரிகம்னா என்னன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நாகரிகம் என்ற சொல் பண்டைய லத்தீன் மொழி சொல்லான சிவிக்ஸ் என்பதிலிருந்து வந்தது. இதன் பொருள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நகரம். நாகரிகம் என்ற சொல் வந்து பண்டைய லத்தீன் மொழி சொல்லான சிவிக்ஸ் என்பதிலிருந்து வந்தது. இதன் பொருள் வந்து நகரம். அதாவது நாகரிகங்கிறது வந்து சிவிக்ஸ், அந்த சிவிக்ஸுங்கிறது பண்டைய லத்தீன் மொழி சொல். ஓகேவா? அதுலேருந்து உருவானது. அப்போ வந்து சிவிக்ஸ்க்கு வந்து என்ன பொருள்னா நகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாகரிகத்தை பற்றி இது பேசுகிறாங்கன்னா தீயாக இருப்பாங்க அப்படின்னு அதை வச்சுக்கோங்க. லத்தீன் தீயாக இருப்பாங்க. நாகரிகம் வந்து நாகரிகத்தில் உள்ள மக்கள் எல்லாமே தீயாக இருப்பாங்க. நகரம் சிவிக்ஸ். ஏன்னா அவங்க சிவிக்ஸுன்னு பார்த்தா நம்ம குடுமையில் வந்து சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதனால் அவங்க தீயாக இருப்பாங்க. அவங்க குடிமை, அவங்க குடியில் வந்து அதாவது அவங்க அதாவது சிம்பிளாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நாகரிகம்ங்கிறது வந்து சிவிக்ஸ். அப்போனா அவங்க சிவிக்ஸுங்கிறது வந்து குடிமை, அதாவது அவங்க வந்து குடிமை உணர்வில் வந்து தீயாக இருப்பாங்க ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகேவா? அவ்வளோதான். அதன் பொருள் நகரம். நாகரிகம்னாலே நகரம்னு நம்ம வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் தொழிலாளர்கள் வந்து எவ்வாறு புதையுண்ட நகரத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து நீங்கள் கதையாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதை கண்டுபிடிக்க, இந்த மாதிரி இதை கண்டுபிடிக்க என்ன யூஸ் பண்ணாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அகழ்வாராய்ச்சியாளர்கள் செங்கற்கள், கற்கள், உடைந்த பானை ஓடுகள் போன்றவற்றை ஆராய்ந்து அவை பயன்படுத்தப்பட்ட காலத்தை அறிந்து கொள்கிறார்கள். அது எதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, யூஸ் பண்ணி காலத்தை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்கன்னா, செங்கற்கள், கற்கள், உடைந்த பானை ஓடுகள், இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி ஆராய்ச்சியாளர்கள் வந்து அந்த அந்த பொருள் வந்து எந்த காலத்தில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. பண்டை இலக்கிய ஆதாரத்தில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வான்வழி புகைப்படங்கள் மூலம் புதையுண்ட நகரங்கள் மற்றும் இடங்களின் மேற்பரப்பை கண்டறிந்து கொள்கிறார்கள். வான்வழி புகைப்படங்கள் மூலம் இடங்களோட மேற்பரப்பை, அந்த புதையுண்ட நகரத்தோட மேற்பரப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வான்வழி புகைப்படம் மூலம் தெரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. நிலத்தடியை வந்து ஆய்வு செய்ய, நிலத்துக்கு கீழே அதை வந்து ஆய்வு செய்ய என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா காந்தப்புல வருடியை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. எஞ்சிய தொல்பொருட்கள் புதையுண்டு இருக்குதா இல்லையா, நம்ம இன்னும் வந்து ஏதோ தேடணுமா இல்லையா அப்படிங்கிறத வந்து ரேடார் கருவி மூலம் தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த ரேடார் கருவி மூலம் தெரிஞ்சுக்கிற முறைக்கு வந்து என்ன பேருன்னு சொல்கிறாங்கன்னா தொலை நுண்ணுணர்வு முறை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த பாக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா வெண்கல காலம். மக்கள் வெண்கலத்திலான பொருட்களை பயன்படுத்திய காலம்தான் வெண்கல காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இது வரைக்கும் நம்ம ஒரு ரீகேப் பார்த்துருவோம். ரீகேப் பார்க்குறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் நம்ம என்ன படிச்சிருக்கோங்கிறத வந்து நம்ம ரிவைஸ் பண்ணிக்க முடியும். அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரிட்டன் நான் சொல்கிறேனே நீங்கள் கேட்கணுமேன்னா எதுவுமே நினைக்காதீங்க. ரிட்டன் கேட்டால் தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். ரிவிஷன் வந்து ரொம்ப மஸ்ட். ஓகேவா? உலகின் தொன்மையான நாகரிகங்கள். உலகின் தொன்மையான நாகரிகங்கள் என்னதெல்லாம்னா, ஃபஸ்ட்டு வந்து மெசபடோமியா நாகரிகம், இரண்டாவது வந்து சிந்து சமவெளி நாகரிகம், மூணாவது வந்து எகிப்து நாகரிகம், நாலாவது வந்து சீன நாகரிகம். மெசபடோமியாவோட காலம் வந்து என்னதுன்னா 3500லேருந்து 2000. சிந்து சமவெளி நாகரிகத்தோட காலம் வந்து 3300லேருந்து 1900. எகிப்து நாகரிகத்தோட காலம் வந்து 3100லேருந்து 1100. சீன நாகரிகத்தோட காலம் வந்து 1700லேருந்து 1122. எல்லாமே கிமு தான், கிறிஸ்து பிறப்புக்கு முன். அதுக்கு இன்னொரு பேர் தான் பூ ஆமு, பொது ஆண்டுக்கு முன். இந்த உலகின் தொன்மையான நாகரிகங்கள் அனைத்துமே நதிக்கரை நாகரிகங்கள். நதிக்கரை பக்கத்தில் இருந்து வளர்ந்த நாகரிகங்கள், அதனால நதிக்கரை நாகரிகங்கள்.
ஃபஸ்ட்டு தொடக்க கால மக்கள் எப்படி வளர்ந்துருக்காங்க? ஃபஸ்ட்டு குழுக்களாக இருந்திருக்காங்க. ரெண்டாவது சமுதாயம் உருவாயிருக்கு. அப்போ சமுதாயத்துலேருந்து சமூகமாக வளர்ந்துருக்காங்க. சமூகத்துக்கு அப்புறம் எப்படி வளர்ந்துருக்காங்க? நாகரிகம் வளர்ந்துருக்காங்க. குழுக்களும் நாகரிகமும் உங்களுக்கு தெரியும். அப்போ ரெண்டாவது மூணாவது தான் உங்களுக்கு குழப்பம். அப்போனா ஃபஸ்ட்டு மூ வரும், அப்புறம் சுழிச்ச மூ வந்து வரும். ஓகேவா? மக்கள் ஏன் நதிக்கரையில் குடியேறினர்? மூணே ரீசன் தான். மண், தண்ணி, போக்குவரத்து. இந்த மூணு ரீசன்காண்டி நதிக்கரையில் குடியேறியிருக்காங்க. ஹரப்பாவோட பொருள் வந்து என்னது? புதையுண்ட நகரம். ஹரப்பாவோட பொருள் என்னது? புதையுண்ட நகரம். ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமது நூலில் வந்து விவரித்தவர் யாருன்னா சார்லஸ் மேசன். அவர் வந்து ஒரு ஆங்கிலேயர். சரிங்களா? சார்லஸ் மேசன் சார் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணாங்க, கண்டுபிடிச்சாங்க, நூலில் எழுதுனாங்க. கிழக்கிந்திய கம்பெனியில் படைபுரிஞ்ச படைவீரர் ஆராய்ச்சியாளரும் பாகிஸ்தானில் உள்ள இந்தியன் வடமேற்கு பகுதியை பார்வையிட்ட போது அந்த செங்கல் திட்டு இருக்கிறத பார்த்துருக்காரு. அந்த செங்கற்கோட்டை வந்து உயரமான சுவர்களுடனும் கோபுரங்களுடனும் மலை மீது கட்டியிருக்குது. இதுதான் ஹரப்பா இருந்ததுக்கான முதல் வரலாற்று சான்று. ஹரப்பா இருந்ததுக்கான முதல் வரலாற்று சான்றை கண்டுபிடிச்சவர் யாருன்னா சார்லஸ் மேசன். லாகூர் டு கராச்சிக்கு ரயில் பாதையை எந்த வருஷம் அமைச்சாங்கன்னா 1856. லாகூர் டு கராச்சிக்கு ரயில் பாதை எந்த வருஷம் அமைச்சாங்கன்னா 1856. ஹரப்பா மோகன்ஜதாரோ நகரங்களை அகழ்வாய்வு செய்ய ஆரம்பித்த ஆண்டு வந்து எந்த வருஷம்னா 1920. 20 மட்டும் அதில் வச்சுக்கோங்க. இரண்டு நகரம், ஒரு ஜீரோ சேர்த்தரணும். இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் வந்து யாருன்னா ஜான் மார்ஷல். இயக்குனர் வந்தாலே மார்ஷாக இருப்பாங்க, ஜான் மார்ஷல். இவர் வந்து 1924 வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹரப்பாக்கும் மோகன்ஜதாரோக்கு இடையே வந்து பொதுவான அம்சங்கள் இரண்டு இருக்குது, அதனால இந்த ரெண்டுமே பொதுவான நாகரிக ஒரு பெரிய நாகரிகத்தை சேர்ந்த வெவ்வேறு பகுதிகள்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா? எந்த வருஷம் சொன்னாங்கன்னா 1924, 2/4. ஓகேவா? 2/4 அப்படின்னு அதில் வச்சுக்கோங்க, 1924. அதுக்கப்புறம் மட்பாண்டங்களுக்கு இடையே சிறிய அளவு வேறுபாடு இருக்கிறத ஆராய்ச்சியாளர் சொல்லியிருக்காங்க. ஆராய்ச்சியாளர் என்ன சொல்லியிருக்காங்க? ஹரப்பா தான் பழமையானது. எதை விட பழமையான? மொகஞ்சதாரோவை விட பழமையானதுன்னு சொல்லியிருக்காங்க. ASI full form Archaeological Survey of India. Alexander Cunningham வந்து 1861 வந்து நில அளவையாளர் உதவியுடன் வந்து இந்திய தொழில்துறை வந்து நிறுவியிருக்காங்க. இந்திய தொழில்துறை, சரியா? சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்திய தொழில்துறை தலைமையகம் எங்கே இருக்குன்னா புதுடெல்லியில் வந்து இருக்குது. வெண்கல காலம். வெண்கல காலம் என்ன சொல்றாங்க? மக்கள் வெண்கலத்திலான பொருட்களை பயன்படுத்திய காலம் வெண்கல காலம். தகவல் பிள்ளை என்ன சொல்லியிருக்காங்க? நாகரிகம் என்ற சொல் பண்டைய லத்தீன் மொழி சொல்லான சிவிக்ஸ் என்பதிலிருந்து வந்தது. இதன் பொருள் நகரம். அதாவது நாகரிகத்தில் உள்ளவங்க தீயாக இருப்பாங்க, அவங்களோட குடிமை உணர்வுல சிவிக்ஸில் வந்து தீயாக இருப்பாங்க, நகரம் அப்படின்னு அதில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் காலத்தை அறிஞ்சுக்கொள்ள எதை யூஸ் பண்ணாங்க? செங்கற்கள், கற்கள், உடைந்த பானை ஓடுகள். இலக்கிய ஆதாரமும் யூஸ் பண்ணியிருக்காங்க. மேற்பரப்பை, அதாவது புதையுண்ட நகரங்கள் இடங்களோட மேற்பரப்பை கண்டறிய வான்வழி புகைப்படங்களும், நிலத்தடி ஆய்வு செய்ய காந்தப்புல வருடியை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. எஞ்சிய பொருட்கள் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்க வந்து ரேடார் கருவி, அதாவது தொலை நுண்ணறிவு முறையை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதையெல்லாம் வச்சு புதையுண்ட நகரத்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க.
காலவரை, சிந்து சமவெளியோட காலவரை என்ன சொல்கிறாங்கன்னா, புவி எல்லை அது எந்த பக்கத்தில் இருந்ததுன்னா ஆசியாவோட தெற்கு ஆசியா பக்கத்தில் இருந்தது. காலம் பார்த்தா வெண்கல காலம். காலப்பகுதின்னு பார்த்தா வெண்கல காலம். காலம் வருது கிமு 3300லேருந்து 1900. கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை மூலம் கண்டுபிடிச்சிருக்காங்க. பரப்பளவுன்னு பார்த்தா 13 லட்சம் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு பரவி இருந்திருக்கு. நகரங்கள் 6 பெரிய நகரங்கள், கிராமங்கள் 200க்கும் மேற்பட்டவை. புவி எல்லை வந்து தெற்கு ஆசியா, புவி எல்லை வந்து தெற்கு ஆசியா. காலப்பகுதி வந்து வெண்கல காலம், காலப்பகுதி வந்து வெண்கல காலம். காலம் வந்து கிமு 3300லேருந்து 1900. கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை கண்டுபிடிச்சிருக்காங்க. பரப்புன்னு பார்த்தா 13 லட்சம் சதுர கிலோமீட்டர், பரப்புன்னு பார்த்தா 13 லட்சம் சதுர கிலோமீட்டர். நகரங்கள் வந்து 6 பெரிய நகரங்கள், நகரங்கள் வந்து 6 பெரிய நகரங்கள், கிராமங்கள் வந்து 200க்கும் மேற்பட்ட கிராமங்கள். இதுதான் இதோட ரீகாப். அடுத்தல பார்ப்போம்.